இல்ல விசேஷங்களுக்கு புகைப்படம் வீடியோக்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கோவை மாவட்டம் செஞ்சேரிமலை பகுதியில் வன்னியர் குலச்சத்திரியர் மண்டபத்தில் கோவை கிழக்கு மாவட்டம் சார்பாக இடஒதுக்கீடு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த 21 வன்னியர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் நினைவேந்தல் கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சதீஷ்குமார் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் தலைமையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. செல்வராஜ் மாநில செயற்குழு உறுப்பினர் வரவேற்புரை நிகழ்த்தினார். கோவிந்தராஜன் கோவை கிழக்கு மாவட்ட அமைப்பு தலைவர் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை தெற்கு மாவட்ட வன்னிய சங்க மாவட்ட தலைவர் பழ கருப்புசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆறுமுகம் வன்னியர் மாவட்ட செயலாளர் செந்தில் ராஜா, கோவை கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர் நாகராஜ் இளைஞரணி, வடகரை துரை சொக்கலிங்கம், கோபால்சாமி, சீனிவாசன், செல்வராஜ், தர்மராஜ், டெய்லர் கோபால், பழையூர் ராமச்சந்திரன், கார்த்திக், மாரிமுத்து, கோவை குணசேகரன், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் பாபு பழனிசாமி, கோவை மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் கணேஷ் மற்றும் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றியுரையினை பழையூர் கிளை செயலாளர் அஜித்குமார் வழங்கினார்.
மட்டுமல்ல, என்னைக்குமே ஆதரவு ஐயா தான்.
கோவை மாவட்ட அளவில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த 21 வன்னியர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு மற்றும் நினைவேந்தல் கூட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள் மற்றும் பொது மக்கள் பெரும் திரளாக இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் கலந்து கொண்டு நினைவேந்தலை நினைவு கூர்ந்தனர்.
இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நன்றாம்பட்டு வேலுவுக்கு, சித்தானி ஏழுமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் குருவுக்கு, இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
21 உயிர்களை இன்னுயிர் ஈந்து அந்த இடஒதுக்கீடை வாங்கி இந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து நடத்தும் இன்று நமது வன்னியர் சங்கத்தினுடைய 21 தியாகிகளுக்கு இன்று நினைவு நாளாக நாம் இந்த செஞ்சேரிமலை வன்னியர் சங்க மடத்திலே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த 21 உயிர்களினால்தான் இன்று நமது குடும்பங்கள் எல்லாம் நாம் அந்த இதுக்கெல்லாம் வந்தோமோ வழியே தெரியல. ஆனால் நமக்கு பின்னாடி வரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் கல்வி வேலைவாய்ப்புகளிலே அவர்களெல்லாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த 21 உயிர்களை நமது சமுதாயத்துக்காக கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு நம்மளுடைய வீர வணக்கங்களை செலுத்தி கொண்டு பிற்காலத்தில் இன்னும் எத்தனையோ நம்ம கருப்புசாமி சொல்வார், இன்னும் எத்தனையோ பேருக்கு இது பற்றியெல்லாம் தெரியாது.
அதையெல்லாம் தெரியப்படுத்த வன்னியர் சங்க கூட்டமும் பாமகவும் இணைந்து பல கிராமங்களுக்கு போன கடி எப்படி பொங்காளியூர் போட்டிருக்கோமோ அது மாதிரி ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று இந்த தேர்தலுக்குள் குறைஞ்சபட்சம் அதிக உறுப்பினர்களையும் சேர வேண்டும், அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கூட்டத்திற்கு அழைத்த மாவட்ட செயலாளர் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், வன்னியர் சங்கத்தை சேர்ந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை தெற்கு மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் நமது அண்ணன் கருப்புசாமி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
வளர்க வன்னியர் சங்கம் என்று கூறி இங்கே வந்திருக்க தெற்கு மாவட்ட வன்னியர் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏறக்குறைய மருத்துவர் ஐயா அவர்கள் 1980இல் வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்த பொழுது அதுக்கு முன்னால் சமூக முன்னேற்ற சங்கம், அதாவது ட்ரிபிள் எஸ்னு ஒரு இயக்கம் இருந்தது. அதில் வந்து படித்தவர்கள் மட்டுமே அதில் உறுப்பினராக சேர முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. படித்தவர்கள், படித்து கொண்டு இருப்பவர்கள், வேலை வாய்ப்பில் இருப்பவர்கள், மற்றவர்கள் யாருமே அதில் உறுப்பினராக சேர முடியாது. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அன்னைக்கு இருந்த ஒரு சட்டத்திட்டங்கள், அதாவது ஜாதி இயக்கங்கள் இருக்கக்கூடாது என்பது அன்னைக்கு இருந்த சட்டத்திட்டம். இதையெல்லாம் மீறித்தான் அன்னைக்கு அந்த வந்து ட்ரிபிள் எஸ்ங்கிற ஒரு இயக்கத்தை ஐயா நடத்திட்டு இருந்தார். அதாவது படத்தில் வருதில்ல ரமணா பாணியில் அந்த இயக்கத்தை நடத்திட்டு இருந்தார். எனக்கு முன்னோடிகளாக இருந்தவர் அரியலூரை சேர்ந்த தலி செங்குட்டுவன், நல்லாம்பள்ளியில் PAP Mayilsamy, Udumalai Sarojini அம்மா, Singer mission tailor Veluchamy, Kovai CNR, இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. என்னை வளர்த்து, அதாவது வன்னியனா என்ன அப்படின்னு எனக்கு பூத்து கொடுத்தது, எடுத்து கொடுத்த அவிதான். ஏறக்குறைய பல ஆண்டுகள் இந்த வன்னிய இயக்கத்தை வளர்த்துக்கின்ற பொழுது பல சிரமங்கள் போது அங்கே கொடியேற்றும் போது பறையாச்சி தோட்டக்காரன் அப்படின்னு எள்ளி நகையானாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை மாறி ஏறக்குறைய ஒரு 45 ஆண்டுகளுக்கு பின்பு ஊராட்சி தலைவர் பார்த்தா ஒரு 4 பீரியடாக வந்து நம்ம ஆளுக்கு தான் நீர் மட்டும்தான் அந்த ஊரில் ஊராட்சி தலைவராக வர முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை அந்த ஊரில் வந்து நம்ம கட்டமைப்பு கொண்டு வந்து வச்சுருக்குது. பெருமை தான். ஆனால் இன்னும் வந்து கல்வி அறிவில் மேம்படணும். கல்வியே கிடைத்தாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்லை. ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அரசு வேலை வாய்ப்பு மட்டுமல்ல, தனியாரில் வந்து வேலை வாய்ப்பு வேணும்னு ஐயா வந்து போராடிட்டு இருக்கிறாரு, சொல்கிறாரு.
அடக்க முடியல. அந்த இறுதி நாளில் காவல்துறையை வச்சு துப்பாக்கி சூட்டில் நான் வன்னிய சொந்தங்கள் 27 பேர் உயிரை கொடுத்து உயிர் நீத்து அவங்க அந்த பண்ணதுனால தான் இன்றைக்கி பிற்படுத்தப்பட்ட வகுப்புங்கிறது பார்த்திங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்ட எம்பிசின்னு ஒரு இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சிது. அன்றைக்கி அந்த 87லேருந்து அந்த கலைஞர் பீரியடில் அந்த இடஒதுக்கீடு ஐயாவுடைய போராட்டத்தினால கிடைச்சிது. அதனால் இன்றைக்கி எத்தனையோ குழந்தைங்க கல்வி அறிவில் படிப்பில் மிகப்பெரிய அளவு முன்னேறிக்கிறாங்க, படிப்பில் முன்னேறிக்கிறாங்க. அது காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா தான். இது சாதாரணமாக தொடங்கின கட்சி கிடையாது.
அண்ணா ஏற்கனவே அண்ணா கருத்துசாமி சொன்ன மாதிரி 1970ல் SIS சமூக முன்னேற்ற சங்கம்னு அமைப்பு ஏற்படுத்தினாங்க. பார்த்தீங்கன்னா அரசு துறையில் நம்ம சமுதாய மக்களை ஒன்றிணைத்து SISன்னு ஒன்று அமைப்பு ஏற்படுத்தினார் 1970லேருந்து 80 வரைக்கும். இவர் பார்த்தீங்கன்னா சாதாரண ஐயா பார்த்தீங்கன்னா சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ MBBS படித்து ஒரு டாக்டராக திண்டிவனத்தில் ஒரு மருத்துவ கிளினிக் வச்சுருந்தார். கிளினிக் வச்சுருந்தா அதாவது புலப்பட்டு அடிச்சு நம்ம மருத்துவமனை வச்சு மிகப்பெரிய வந்திருக்கலாம். அவர் என்ன நினைச்சாருன்னா, நாம சார்ந்த சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயம். ஆனால் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமுதாயம்னா வன்னிய மக்கள், படையாச்சி, பணிவள சத்திரியர், கவுண்டர், கண்டர் எல்லாம் நிறைய பட்டங்கள் நமக்கு இருக்குது. எல்லாம் போட்டு பல சங்கங்களாக இருந்தது. நம்ம சார்ந்த சமுதாயம் பெரும்பான்மை சமுதாயம் ஒரு வேளை சாப்பிட்டு ரெண்டு வேளை பட்டினியாக ஆடு மாடு மேய்ச்சிட்டு ரொம்ப வறுமை கோடுகள் இருக்கிறாங்க. இவங்க முன்னேறணுமா என்ன வேணும்னா இடஒதுக்கீடு வேணும். இடஒதுக்கீடு வேணும்னா என்ன வேணும்னா மக்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்லி பல பிளவுபட்ட அமைப்பில் ஒன்றிணைத்து 1980ல் வன்னியர் சங்கம் தொடங்கினார். 80லேருந்து 87 வரைக்கும் பல போராட்டங்கள். இவர் வந்து திண்டிவனத்தில் டாக்டர் ராமதாஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். டிவி செல்போன் எதுவும் கிடையாது. டாக்டர் ராமதாஸுங்கிறது இன்றைக்கி ஐயான்னு எப்படி அழைக்கப்பட்டார்னா 1980லேருந்து பல போராட்டங்கள், கட்டவண்டி போராட்டம், கட்சி மீட்டு போராட்டம், விவசாயிகள் போராட்டம், எத்தனையோ மின்சார கட்டணம், எத்தனையோ போராட்டம், பாட்டாளி மக்கள் வளர்ச்சிக்கு பாடுபடணும்னு சொல்லி கேட்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் 21 தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நடைபெற்று கொண்டிருக்கின்ற 21 தியாகிகள் இடஒதுக்கீடு வீரவணக்கம் செலுத்த வந்திருக்கும் அனைவருக்கும் நமது தெற்கு மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் கருப்புசாமி அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் அவர்களுக்கும், துணை செயலாளர் செந்தில்ராஜா அவர்களுக்கும், இளைஞரணி தலைவர் நாகராஜ் அவர்களுக்கும், அமைப்பு செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், துரை அவர்களுக்கும், சொக்கலிங்கம் அவர்களுக்கும், சீனிவாசன் அவர்களுக்கும், செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ் அவர்களுக்கும், ராமச்சந்திரன் அவர்களுக்கும், குணசேகர் அவர்களுக்கும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும், கோபால்சாமி அவர்களுக்கும் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
SIS.
நன்றி.